அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal new promo. அபி இல்லாத இருக்க முடியலன்ட்டு அபியோட வீட்டுக்கு போகிறாங்க. வாங்க மாப்பிள்ளன்னு வாங்க, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, ஏன்னா உங்கள் பொண்ணு இங்கே இருக்கிறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியுது. அபி நீ இல்லாத இந்த 2-3 நாளாகவே என்னால் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவே இருக்க முடியல. ஆனால் உன்னை விட்டு எப்படி இருக்க போகிறேன்னு நினச்சா கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது. தயவு செஞ்சு வந்துடு அப்படின்றாங்க. எப்படிங்க வர முடியும்னா நான் முக்கியம் இல்லை, பிரிய போகிறேன்னு சொல்லிட்டு தானே எல்லாமே பேசி இப்போ முடிவெடுத்தோம். இப்போ என்னடா நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு நான் பண்ண தப்பு தான், ஆனால் அதுக்காக என்னை விட்டு நீ இருந்துருவிய சொல்ல அப்படின்றாங்க. அவள் உங்களை விட்டு அவளால் இங்கே இருக்க முடியல, ஏன்னா இங்கேருந்து அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா, அது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அபியோடைய அப்பா அம்மாவும் சொல்கிறாங்க. அபி உன்னாலேயும் இருக்க முடியல, அதனால தான் சொல்லிட்டு இருக்க, நீ வந்துடு அப்படின்ட்டு எவ்வளோ கூப்பிட்றாங்க. நீங்கள் கூப்பிட்டா வர்றதுக்கு என்ன என்ன நினச்சிங்க என்னன்னு வாங்க. என்னால் வர முடியாது அபி, ஏன் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்க, மாப்பிள்ளை கூப்பிட்றாரு இல்லை போ அம்மா, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பண்ணாதீங்கம்மா, நான் உங்களுக்கு இங்கே கஷ்டமாக இருக்கணும்னா சொல்லுங்கள், நான் இங்கேருந்து வேற எங்கேயாச்சும் கூட போயிடுறேன், ஆனால் அவர் கூட என்ன அனுப்பாதீங்க, அப்படி அனுப்புனீங்க நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன். என்னடி பேசிட்டு இருக்க பின்ன வேற என்னம்மா பேச முடியும், இருக்கிறத நான் சொல்லிட்டேன், அப்புறம் நான் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றது உங்களோட விருப்பம் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. சரி நான் எதுவும் சொல்ல விரும்பலடி, எப்படியோ ஒன்று அப்படின்னு வாங்க மாப்பிள்ளை நீங்கள் பேசிக்கோங்கன்ட்டு எல்லாம் உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் அபிக்கிட்ட ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, அபி நான் பண்ண தப்பு தான் அபி, என்ன இருந்தாலையோ நான் அப்படி பேசியிருக்க கூடாது, ஆனால் அதுக்காக வந்து நீ வரமாட்டேன் இங்கே இருப்பேன்னு சொல்றதெல்லாம் தப்பு அபி, இதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அபி, ப்ளீஸ் அபி வா போகலாம் அப்படின்ட்டு ராகவ் அந்த இடத்துல ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிடுறாங்க. எப்படிங்க நீங்கள் இஷ்டப்பட்டா கூப்பிட்டு உடனே வர்றதுக்கு நான் என்னங்க என்ன நினச்சிங்க என்ன அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சரி இனிமேலும் வந்து நான் உன்னை அது மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டேன், என்ன இருந்தாலும் நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அபி பார்த்தீங்கன்னா வரவே மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கவும் டக்குன்னு வந்து அபி காலில் விழுவும். அபி ரொம்பவே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு மேலே என்ன கேட்கணும்னு சொல்கிறீங்கன்னா நீ இல்லாத என்னால் இருக்க முடியலடி அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அபி உங்கள் கூட நான் வரேன் அப்படின்னும் ராகவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.